So hello everyone, welcome to Maths Corner. So இந்த ஒரு வீடியோவில் நம்மளுடைய கமெண்ட்ல வந்துட்டு டவுட்டாக கேட்டிருந்த ஒரு கொஷினுடைய சொல்யூஷன் வந்து பார்ப்போம். ஸோ கொஷின் என்ன அப்படின்னா, ஒரு பெருக்கு தொடர் வரிசையில இரட்டைப்படை எண்ணிக்கையிலான உறுப்புகள் உள்ளன. அனைத்து உறுப்புகளின் கூடுதலானது ஒற்றைப்படை உறுப்புகளின் கூடுதலை போல் 3 மடங்கு எனில் பொது விகிதம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இது எக்ஸாம்ல கேட்கும் பொழுது ஆப்ஷன்ஸ் என்ன கொடுத்துருந்தாங்க அப்படின்னா, option A 3, option B 2, option C 4, option D 5. இப்போ இந்த கொஸ்டின்ல கொடுத்துருக்க கான்செப்டை ஒரு டெரிவேஷன் மாதிரி எஸ்என் ஃபார்முலா, அதாவது ஜிபியினுடைய கூடுதலுக்கான ஃபார்முலால எழுதுற மாதிரி நம்ம எழுதணும் அப்படின்னா அது கொஞ்சம் குழப்புற மாதிரி இருக்கும், ரைட்? அதனால ஃபார்முலா வைஸ் போகாம நான் ரொம்ப சிம்பிளா சொல்றேன், இந்த ஒரு கான்செப்டை புரிஞ்சுக்க முடியுதான்னு பாருங்க. அது பேசிக்கா அந்த கான்செப்ட்ல இருந்து எக்ஸ்பிளைன் பண்றேன். ஆப்ஷன் ஏ இருக்கிற மாதிரி, ஆப்ஷன் ஏ common ratio பொது விகிதமா இருக்கிற மாதிரி ஒரு சீரீஸை நானா ஃப்ரேம் பண்றேன், ரைட்? ஃபர்ஸ்ட் நம்பர் 1ன்னு எடுத்துக்கிறேன். common ratio 3 வேணும் அப்படின்னா எல்லா நம்பரையும் 3ஆல மல்டிபிள் பண்ணிருக்கணுமா? ஸோ அப்போ 1 3ஆல மல்டிபிள் பண்ணேன் அப்படின்னா 3, 3ஐ 3ஆல மல்டிபிள் பண்ணேன் அப்படின்னா 9, 9ஐ 3ஆல மல்டிபிள் பண்ணேன் அப்படின்னா 27. இதுதான் கொஷின்ல சொல்லியிருக்கிற gp கான்செப்ட். கொஷின்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதுல இரட்டை எண்ணிக்கையிலான உறுப்புகள் இருக்கு அப்படிங்கறது சொல்லியிருக்காங்க. So total number of terms வந்து ஒரு ஈவன் நம்பரா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ மொத்தம் நான் 4 டேர்ம் எழுதியிருக்கேன். 4ங்கிறது ஒரு ஈவன் நம்பர். கொஸ்டின்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இதுல இருக்கக்கூடிய எல்லா டேர்ம்ஸ்னுடைய டோட்டல் ஆட் பண்ணுவோமா? 1 + 3 + 9 + 27. இது நம்முடைய டோட்டல் வந்து பாத்தீங்கன்னா ஆட் பிளேசஸ்ல இருக்கக்கூடிய நம்பர்னுடைய டோட்டலை விட 3 டைம்ஸ் ஈக்குவலா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஒற்றைப்படை உறுப்புகளில் இருக்கக்கூடிய கூடுதலை போல் 3 மடங்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஒற்றைப்படை அப்படின்னா ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கிறது, மூணாவது பிளேஸ்ல இருக்கிறதெல்லாம் ஒற்றைப்படை பிளேசஸ் சொல்லுவோமா, ஆட் பிளேசஸ் அப்படின்னு சொல்லிட்டு, ரைட்? அப்போ கேள்வியில சொன்ன மாதிரி 3 times of 1 + 9 அப்படின்னு பார்க்கணும். இதெல்லாம் ஆட் பண்ணோம் அப்படின்னா 30 40 equal to 3 times of 10. அப்போ 40 not equal to 30. கொஸ்டின்ல 3 மடங்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இங்க 3 மடங்கா இல்ல, 40 30 சமம் கிடையாது. அப்ப ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் கிடையாது. கிளியரா புரிஞ்சுக்க முடியுதா? ரைட்? என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆப்ஷன்ல இருக்கக்கூடிய common ratio 3 வர மாதிரி நான் ஒரு gp சீரீஸையே ஃப்ரேம் பண்றேன். அதுல ஈவன் பிளேசஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ரொம்ப அதிகமா ஈவன் பிளேசஸ் வரைக்கும் போகணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரு 4 நம்பர் மட்டும் எழுதிக்கலாம். அதுல ஆட் பிளேசஸ்ல இருக்கக்கூடிய நம்பரை சம் பண்றது 3 டைம்ஸ்க்கு எதுக்கு ஈக்குவலா இருக்கும் அப்படின்னா எல்லா நம்பரையும் சம் பண்றதுக்கு ஈக்குவல்னு சொல்லியிருக்காங்க, ரைட்? அந்த ஒரு ப்ராப்பர்ட்டியை, அந்த ஒரு கண்டிஷனை அப்படியே ஒரு எக்ஸாம்பிள் அப்ளை பண்ணிருக்கோம். இப்போ ஆப்ஷன் பி எடுத்துக்கலாம். Option B common ratio 2 இருக்க மாதிரி ஒரு சீரீஸை நான் ஃப்ரேம் பண்றேன். ஃபர்ஸ்ட் நம்பர் 1, அடுத்த நம்பர் 2ஆல பெருக்கிறேன் 2, 2 2ஆல பெருக்கினேன் அப்படின்னா 4, 4 2ஆல பெருக்கினேன் அப்படின்னா 8. ஸோ ஃபர்ஸ்ட் இது ஒரு gp series. கொஷின்ல சொன்ன மாதிரி ஆட் பிளே மொத்தமா ஈவன் நம்பர்ஸ் இருக்குங்க. மொத்தம் 4 நம்பர் இருக்கு. இப்போ நான் அதை ஆட் பண்றேன். ஸோ 1 + 2 + 4 + 8 அது 3 times of odd places 1 + 4க்கு ஈக்குவலா இருக்கா? ரைட். இதை ஆட் பண்ணோம் அப்படின்னா 10 14 15, 3 times of 5, so 15 equal to 15. அப்போ ஆப்ஷன் பி கரெக்ட். கேள்வியில சொன்ன மாதிரி எல்லாத்தையும் ஆட் பண்றது ஆட் பிளேசஸ்ல இருக்க நம்பரை ஆட் பண்றதை விட 3 டைம்ஸ்க்கு ஈக்குவலா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கரெக்ட். அப்போ நம்ம ஆப்ஷன் சிஐயோ ஆப்ஷன் டிஐயோ செக் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. கிளியர்? ரைட். எல்லாருக்கும் ஒரு ஐடியா கிடைச்சிச்சு இல்லைங்களா? இதை நம்ம ஃபார்முலால எழுதுற மாதிரிங்க, எல்லாத்தையும் கூட்டுறோம், ஆட் பிளேசஸ்ல இருக்க கூட்டுறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபார்மேட்டா எழுதும் பொழுது அது ரொம்ப டிஃபிகல்ட்டா ஃபீல் பண்ற மாதிரி இருக்கும். அதனாலதான் அந்த கான்செப்டை ஒரு ஜிபியில் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கறத எக்ஸ்பிளைன் பண்ணி காமிச்சிருக்கேன். ரைட். ஸோ இந்த ஒரு வீடியோ எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ரைட். உங்களுக்கு ஃபர்தராக ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி கமெண்ட்ல கேளுங்க. அதை நான் கமெண்ட் பாக்ஸ்லேயே வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ண முடியுது அப்படின்னா நான் அதிலே கமெண்ட்லேயே கொடுத்துட்றேன். ஸோ இந்த ஒரு கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்டாண்டர்டாக இருக்கனால ஒரு வீடியோவாக கொடுத்தோம் அப்படின்னா எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் வீடியோவாக கொடுத்துருக்கேன். Right. Thank you.